தமிழ்நாடு முதலமைச்சர் பிறந்தநாள் முன்னிட்டு தாம்பரத்தில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது, அமைச்சர் தா.மோ.அன்பரசன் கொடியசைத்து துவக்கி வைத்தார், காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் திமுக தாம்பரம் மாநகராட்சி பெருங்களத்தூர் தெற்கு பகுதி திமுக சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் முன்னிட்டு தொடர்ந்து ஆறாவது ஆண்டாக பதினோரு கிலோமீட்டர் செல்லக்கூடிய உதயம் மாரத்தான் போட்டி நடைபெற்றது, காஞ்சி வடக்கு மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் விக்னேஸ்வரன் மற்றும் முன்னாள் நகர இளைஞரணி அமைப்பாளர் தேவராஜ் ஆகியோர் ஏற்பாட்டில் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆதிமாறன் தலைமையில் பெருங்களத்தூர் தெற்கு பகுதி செயலாளர் எஸ் சேகர் வரவேற்புரையில் நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியை குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ.அன்பரசன் கொடியசைத்து துவக்கி வைத்தார், இந்த மாரத்தான் தாம்பரம் லட்சுமிபுரத்தில் இருந்து முடிச்சூர் சாலை வழியாக லட்சுமி நகர் வரை சென்று மீண்டும் தொடங்கிய லட்சுமிபுரம் வந்தடைந்தது, இந்த போட்டியில் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை சுமார் எண்ணூறு பேர் கலந்து கொண்டனர், இந்த நிகழ்வில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கோல்டு டி பிரகாஷ், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பேராசிரியர் எல் பிரபு, பம்மல் தெற்கு பகுதி செயலாளர் த ஜெயக்குமார் உட்பட ஏராளமான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர், இறுதியாக போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு பரிசுகளும் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது,
ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல போயிடுங்க, கொஞ்சம் ஃப்ரண்ட்ல போயிடுங்க. வெஹிக்கிள்ஸ் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல போயிடுங்க, நிக்காதீங்க. வெஹிக்கிள்ஸ் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல போயிடுங்க. ஸோ சி ஏப்ரல் ரெட் கலர் ஃபிளாக் சென்டர்ல இருக்கும். அந்த ஃபிளாக் வந்து நமக்கு அங்க உங்களுக்கான ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்க்கு அங்க வந்து ஒரு ரிப்பன்ஸ் தருவாங்க, அந்த ரிப்பனை வாங்கிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கேர்ள்ஸுக்கு வந்து மதனபுரம் பிரிட்ஜ் முன்னாடி முன்னாடி பிங்க் பிங்க் கலர் ஃபிளாக் இருக்கும், அங்க யூட்டன் அடிக்கணும். ரோடு ஸோ நம்ம பைரட் டீம் ரெடியா இருக்காங்க. அவர்கள் வழங்குகிறார். சான்றிதழை கொடுத்து முதல் பரிசை வழங்கியிருக்கிறார் அவர்களும். நான் சொன்னது உண்மையா அவர் எப்படி இருக்காரு? அப்படியே இருக்காரா? சத்தமா சொ- இரண்டாம் பரிசு பெற்ற மாரத்தான் பெர்ஃபார்ம் பண்ணி மரிய நிவாஸ் பெண்கள் பிரிவில் முதல் மனோகரன் டீம் வெற்றி பெற்ற மற்றும் கலந்து கொண்ட ஐநூத்தி சாரி நானூத்தி இருபத்தி மூணாவது மாரத்தானை நிறைவு செய்த தமிழ்ச்செல்வன் பாராட்டி மற்றும் அவர்களுக்கான பரிசுகளை செயலாளர் கே சாமுண்டீஸ்வரி அவர்களுக்கு பா- பாராட்டி பதக்கம் மற்றும் சான்றிதழ். செஸ் நம்பர் நூத்தி எழுபத்தி எட்டு செயற்குழு உறுப்பினர் அண்ணன் கண் கௌரவிக்கப்படுகிறது. கும்மிடியிலிருந்து ஐம்பத்தி.